காசா மக்களுக்கு ஆதரவாக கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை புறக்கணித்த கிறிஸ்தவ மக்கள். பெத்லகேமில் வெறிச்சோடி கிடக்கும் சாலைகள், தெருக்கள். ஒவ்வொரு ஆண்டும் இயேசுநாதர் பிறந்த பெத்லகேம் நகரத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் மிக விமர்சையாக கொண்டாடப்படும். ஆனால் காசாவில் நடக்கும் இனப்படுகொலைகள் காரணமாக இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகையை விமர்சையாக கொண்டாடப் போவதில்லை என கிறிஸ்தவர்கள் அறிவித்தனர். ஜெருசலம் தேவாலயங்களின் கூட்டமைப்பு கூட்டாக ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அதில் பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதியில் குழந்தைகள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கும் போது மற்றொரு பகுதியில் நாம் கொண்டாட்டங்களில் ஈடுபடுவது ஏற்புடையது அல்ல என தெரிவித்தனர். இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை வீட்டில் உணவு சமைப்பதோடு நிறுத்திக் கொள்வோம். விடுமுறையில் பெருங்கூட்டங்கள் கூடி கொண்டாடுவதை தவிர்த்துவிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பிரார்த்தனை செய்வோம் என்று ஜெருசலத்தில் உள்ள தேவாலயங்களின் கூட்டமைப்பு அழைப்பு விடுத்தது. இதனால் ஜெருசலம் நகரத்தில் உள்ள பிரதான சுண்ணாம்பு தெருக்கள், வியாபார சந்தைகள் கிறிஸ்துமஸ் வியாபாரமின்றி வெறிச்சோடி காணப்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் இந்த சந்தையில் மிகப்பெரிய அளவில் கிறிஸ்துமஸ் வியாபாரம் நடந்து வரும். ஆனால் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் இல்லாததால் கிறிஸ்துமஸ் மரங்கள், விளக்குகள், அலங்கார பொருட்களின் விற்பனையின்றி காணப்படுகிறது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் கூட கிறிஸ்துமஸ் வியாபாரம் இந்த அளவு பாதிப்படையவில்லை என்று ஜெருசல வியாபாரிகள் கூறுகின்றனர். பாலஸ்தீனத்தில் நடந்த முதல் மற்றும் இரண்டாவது இன்திஃபாதா போராட்டங்களின் போது கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் பாதிக்கப்பட்டாலும் இந்த அளவிற்கு முற்றிலுமாக முடங்கியது இல்லை. ஆனால் தற்போது காசா பகுதியில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கும் போது ஜெருசலத்தில் இருக்கும் மக்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடும் மனநிலையிலேயே இல்லை என்று ஜெருசலத்தை சார்ந்த பிஷப் ஒருவர் கூறியிருக்கிறார்.